அலெக்சாண்டர் அண்ட் நெப்போலியன் ரெண்டு பேருமே ஒரு நாட்டை கைப்பற்ற வேண்டும், போராட வேண்டும் என்று விரும்பினார்கள். அலெக்சாண்டர் அண்ட் நெப்போலியன். அலெக்சாண்டர் கிரேக்கம், நெப்போலியன் பிரான்ஸ். போர் செய்ய வேண்டும் என்றால் என்ன வேண்டும்? ஆட்கள் வேண்டும். ஆட்களை தயார் செய்ய வேண்டும். அவர்களுக்கு போர் செய்வதற்கு பயிற்சி தர வேண்டும். ஆயுதங்களை தயார் பண்ண வேண்டும். இரும்பை, உருக்கின இரும்பை கொண்டு வந்து அந்த போர் தடவாளங்களை செய்ய வேண்டும். அவர்களுக்கு உடை வேண்டும். தையல்காரரை வைத்து உடை செய்தார்கள். சாப்பிட வேண்டும். சமையல்காரரை கொண்டு வந்து காய்கறிகள், அரிசி, மாமிசம் எல்லாத்தையும் கொண்டு வந்து அவர்களுக்கு செய்து தர வேண்டும். குதிரையில் போகிறவர்களுக்கு குதிரையில் பயிற்சி தர வேண்டும். நடந்து போகிறவர்களுக்கு காலில் வலு வேண்டும். அதற்காக நல்ல உடற்பயிற்சி தர வேண்டும். இப்படித்தான் அலெக்சாண்டரும் நெப்போலியனும் செய்தார்கள். இதையே தான் இந்தியாவிலும் சேர சோழ பாண்டியர்கள் செய்தார்கள். என்ன செய்தார்கள் என்றால், முதலில் குளத்தை வெட்டினார்கள். ஆட்கள் அதிகமாக இருந்தார்கள். அவர்களுக்கும் போர் பயிற்சி கொடுத்தார். ஆடைகள் தச்சு கொடுத்தார்கள். சும்மா இருக்கிறதல்லவா 100 நாள் வேலை திட்டம், அதுபோல எல்லோருக்கும் குளத்தை வெட்ட சொன்னார்கள். பிறகு அந்த குளத்தில் வரக்கூடிய தண்ணியை வைத்துக்கொண்டு கோயில் கட்ட வேண்டும். கோவிலுக்கு கட்ட வேண்டும் என்றால் பாறைகள் வேண்டும். போய் எடுத்துருவா, மலைகளை உடைத்து பாறைகளை கொண்டு வா. ஒரு கும்பல் அதை செதுக்கும், அதை எல்லாவற்றையும் கட்டும். இது ஒரு 2 வருடமோ 3 வருடமோ நடக்கும். இப்படித்தான் தமிழ்நாட்டில் பல இடங்களில் சேர சோழ பாண்டியர்கள், பிற்காலத்தில் வந்த பல்லவர்களும் செய்தார்கள். கோயில் குளம் முதன் முதலில் ஒரு டேம் கட்ட வேண்டும் என்று கரிகாலன் நினைத்தான். காவிரியின் குறுக்கே ஒரு தண்ணீரை சேமித்து வைக்க வேண்டும் என்று கட்டினான். அது கரிகாலன்.
ராஜராஜனோ ராஜேந்திர சோழனோ மற்ற எல்லாவற்றையும் செய்தார்கள், போர் புரிந்தார்கள். மற்ற நாட்டின் மீதும் படையெடுத்து தனதாக்கிக் கொண்டு அவர்களிடமே கொடுத்துவிட்டு வந்துவிட்டார்கள். இன்று உலகெங்கிலும் அல்லது கீழே நாடுகளில் பல இடங்களுக்கு சென்று வந்தவன் ராஜேந்திரன், ராஜேந்திர சோழன், அவ்வளவேதான். எப்படி மனிதர்களை, மனித சக்தியை பயன்படுத்துவது என்று இந்த போர்க்காலத்தில் போர் புரிந்தவர்களுக்கு தெரிந்திருந்தது. இன்று அதையே தான் அமெரிக்கா செய்கிறது, ரஷ்யா செய்கிறது. இந்த மற்ற நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் அதைத்தான் செய்கிறார்கள். தொழில்நுட்பம் வந்துவிட்டது. அணுகுண்டு தயாரித்தார்கள், ஜப்பான் மீதை போட்டார்கள், ஹிரோஷிமா மீது போட்டார்கள். இப்பொழுது தூரத்தில் இருந்தே தாக்கக்கூடிய அந்த ஊர் விட்டு ஊர், நாடு விட்டு நாடு பாயும் அந்த களங்களை அவர்கள் உருவாக்கினார்கள். பாலிஸ்டிக் மிசைல்ஸ் என்று சொல்கிறோமே, கண்டம் விட்டு கண்டம் பாயும் அந்த மிசைல்ஸ், ஏவுகணைகள், இதெல்லாம் தயாரித்தார்கள். இது அலெக்சாண்டர் ஆரம்பித்தது. இன்று வரையும் இந்த போர் தொடர்கிறது. அதை பற்றி கவலை இல்லை. நாம் வெல்ல வேண்டும், நாம் ஜெயிக்க வேண்டும், நமக்கு உடைய ஒரு இடம் இந்த சரித்திரத்தில் பெற வேண்டும். அந்த எண்ணத்தில்தான் எல்லாமும் நடக்கின்றது. இதுக்கு சமாதானமும் ஒரு அமைப்பு. எல்லா இடத்திற்கும் போவார்கள், பேசுவார்கள், ஒரு எதுவும் நடக்காது. காதில் கேட்டுக்கொள்வார்கள், சாப்பாடு கொடுப்பார்கள், சாப்பிட்டு கொண்டு மரியாதையோடு திரும்பி வர வேண்டும். இதுதான் நடந்து வருகிறது. இந்தியாவில் மட்டுமல்ல, உலகெங்கிலுமே அப்படித்தான் நடந்து வருகிறது. ஆனால் சோத்துக்காகத்தான் இந்த ஆப்பிரிக்கா நாட்டில் அங்கங்கே கிடைக்கிறதெல்லாம் தேடி பிடிச்சி சாப்பிடுகிறார்கள். அதெல்லாம் தினமும் நான் சில வீடியோக்களை பார்க்கும்பொழுது தெரிகிறது, மக்களுடைய வாழ்க்கை எப்படி ஆப்பிரிக்காவில், அதுவும் கிராமத்தில் எப்படி அவரெல்லாம் இருக்கிறார்கள், எப்படியெல்லாம் அவர்கள் வீடுகள் அமைத்துள்ளார்கள் என்பதையெல்லாம் இன்றளவும் பார்க்க முடிகிறது. இதெல்லாம் வினோதமாகவும் இருக்கிறது, வேடிக்கையாகவும் இருக்கிறது. எனவே நண்பர்களே, இந்த நாள், இந்த காலை பொழுது இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.